லஞ்ச் பாக்ஸு ரெசிபி போட்டிருக்கேன். அப்படியா? ஓகே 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 சிஸ்டர் அப்படிங்கிறாங்க சரிதாக்கா. ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் தீபா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. சரிதாக்கா, ஓகேக்கா. தீபா சிஸ்டர் நீங்கள் போய் ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் போட்டு வாங்க, ஓடுங்க. சோபா நீ பெட்ஷீட்லாம் தண்ணி ஊற்றிட்டு சத்தியமாக
சத்தியமா ஊத்துற. சரி, பெட்ஷீட்டை கூட எடுத்துக்கோ, பெட்ஷீட்டை கூட எடுத்துக்கோ.
என்ன சோபா நீங்கள் பண்ணுறீங்க?
நான் சத்தியமா ஊத்த மாட்டேன். பைனாப்பிளா? Pineapple pineapple. Okay okay. இருங்க, பைனாப்பிள் செய்யல.
நன்றி அன்பு சிஸ்டர்.
மேங்கோ பைனாப்பிள்
எதுக்கு நன்றி?
பை காய்க்கலாம். பைனாப்பிளுக்கு வந்து மேங்கோ.
நம்ம எல்லாம் ஒரே கண்ட்ரி, நன்றிலாம் சொல்லக்கூடாது.
இல்ல, இப்போ
கமெண்ட்ஸ் போட்டிருக்கேக்கா. எந்த வீடியோல கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்கக்கா? அக்கா எதில் போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்க. தீபா சிஸ்டர் பார்க்க சொல்லுங்க. தீபா சிஸ்டர் சரிதாக்கா கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, போய் பாருங்க தீபா சிஸ்டர்.
ஜூஸ்
அவங்க டிபி தொட்டுட்டு போய் சேனலுக்குள்ள போயிருங்க.
Pineapple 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 பைனாப்பிள் இல்ல
okay sister. Deepa sister நீங்களும் கமெண்ட்ஸ் போட்டு வாங்க, அக்கா பார்த்து பண்ணிக்குவாங்க.
தெரியுமா?
இல்லைன்னா அக்கா சேனலில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸ் அங்கே போட்டுருங்க.
பைனாப்பிள் எல்லாம் லைன்ல நில்லுங்க.
இந்த பையன் லைவ் பண்ண விட மாட்டாங்க. லாஸ்ட் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். Okay okay sister. Sister open ஆகலை. எது ஓப்பன் ஆகலை? எந்த வீடியோ ஓப்பன் ஆகலை? ஏன் ஓப்பன் ஆகலை?
பைனாப்பிளா? பைனாப்பிளே கேட்குறான்.
எது என்னோட வீடியோவில் ஓப்பன் ஆகலையா? சரிதாக்கா வீடியோவில் ஓப்பன் ஆகலையா? ஓ உங்களுக்கு எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்னு தெரியலையா? தீபா சிஸ்டர் நான் சொல்கிறது நல்லா கேளுங்க, எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்னு. அப்படி அதானே சொல்ல வரீங்க ஓப்பன் ஆகலைன்னு. சரிதாக்காவோட டிபி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். ஓகே சிஸ் பார்க்குறேன். ஓகே சரிதாக்காவோட டிபியை தொட்டிங்க அப்படின்னா சேனல் ஆக்டிவிட்டின்னு வரும். ஓகேவா? அந்த சேனல் ஆக்டிவிட்டி தொட்டிங்க அப்படின்னா அதில் அவங்க சேனல் வந்துடும். அதில் உள்ள போய் பாருங்க. சரிதாக்கா இல்லைன்னா நீங்கள் போய் அவங்க சேனலில் இருங்க, அவங்கள கமெண்ட் போட சொல்கிறேன் இருங்க.
யாரு பைனாப்பிள் ஜூஸ் வேணும்? எத்தனை பேர்? அஞ்சு பேரா? அஞ்சு பேரும் பைனாப்பிள். ஏன் அஞ்சு பேரும் சொல்லுங்க? நீங்களே பண்ணிட்டு நான் ஊத்துறேன்.
ஓகேக்கா, யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால நானும் லைவ் முடிக்கிறேன். சரி, கரண்ட் வந்துச்சு, அதனால இப்போ ட்ரெஸ் வாஷ் பண்ண போகிறேன். Thank you so much support பண்ணதுக்கு. பாய் பாய், லைவ் முடிச்சுக்கிறேன். அன்பு தங்கச்சி கிரிஜாமாவுக்கு இனியும் மதிய வணக்கம் அண்ணே. வாங்கண்ணே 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 வாங்கண்ணே.
சீ புளிப்புடா.
எப்படிண்ணே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே? ரகுமான் அண்ணா சாப்பிட்டீங்களா ரகுமான் அண்ணா? ஓகே பாய் சிஸ்டர். ஓகேக்கா, thank you so மச்சுக்கா. பாய் பாய் நயனா அப்படின்னு என்னக்கா?
ம் பாய் நயன். பாய் தான் பாய் சொல்.
ரகுமான் அண்ணா, நான் அந்த இது சரி, இருடா இருடா இரு.
அம்மா இப்படி காமிக்கிறாங்களா பாய்? அப்ப பாய் நான் நயன் வாட்டி 9 வாட்டி சொல்றாங்களா பாய்னு? 9 வாட்டி சொல்றாங்களா?
டைப் மிஸ்டேக். ஓகே ஓகேக்கா. ரகுமான் அண்ணா, அந்த நான் ரெடி ஆகிட்டு வந்துட்டு லைவ் போடுறேன். நான் சும்மா சரி கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். நான் கரண்ட் இல்லை, கொஞ்ச நேரம் பேசலான்ட்டு வந்தேன். ஓகே ஓகே சரிதாக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஹாய் ரகுமான் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க சரிதாக்கா. ரகுமான் அண்ணா வணக்கத்தை மட்டும் சொல்லிட்டு ஓடிட்டீங்களோ? ஆளை காணவில்லை அண்ணா, காணவில்லை. லா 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 தன்னானா தன்னானா. தங்கச்சிம்மா லைக் பண்ணிட்டேன், பிறகு வாருகிறேன். ஓகேண்ணா ஓகேண்ணா, நானும் இந்த லைவை முடிக்கிறேண்ணா முடிக்கிறேண்ணா.